தகப்பனே, இதுவரையிலுமா எங்களை நடத்தி வந்த பாதைகள் எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கிறோம். உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். இந்த ஒரு புதிய நாளிலும் உம்முடைய பாதபடியிலே காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை தந்திருக்கிறீங்க. இம்மட்டுமாய் நடத்தின உங்க கிருபை இன்னமும் தாங்கி நடத்தட்டும். எங்களுக்குள்ளே குறைவுகளாயிருக்கிற காரியங்கள் எவை எவையோ எங்களை அகன்று போக பண்ணிருங்க. முடி நிறைவு மாத்திரம் என்னை முழுவதுமாய் நிரப்பட்டும். தாழ்த்தி தருகிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையிலே நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் வார்த்தைகளும் ஆண்டவர் ஜெப தூபங்களும் தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கட்டும். பலத்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நன்மையினால கிருபையினால முடிசூட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரம சிலாக்கியமே. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன்
சர்வ வல்லவரின் நிழலில்
தங்குவான். இது
பரமசிலாக்கியமே.
சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
அவர் சட்டையின் கீழ்
அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். தேவரன் அடைக்கலமே, என் கோட்டையும்
அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசயம் கேடகமா என் நம்பிக்கையும்
அவரே. அவர் சத்தியம் பரிசயம் கேடகமாம் என் நம்பிக்கையும் அவரே. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே
தம் சிறகுகளால் மூடுவார். இரவின் பயங்கரத்திற்கோ பகலில் பறக்கும் அம்புக்கோ
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
ஆயிரம்
10,000 பேர்கள் உன் பக்கம் விழுந்தாலும் அது ஒரு காலத்து உன்னை அணுகிடாது. உன் தேவனும்
தாபரமே. அது
ஒரு காலத்தோ உன்னை அணுகிடாதே.
உன் தேவன்
தாபரமே.
அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம்
சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே
தம் சிறகுகளால் மூடுவார். உன் வழிகளிலெல்லாம் உன்னை தூதர்கள்
காத்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில்
ஏந்திடுவார். உன்
பாதம் கல்லில் இடராதபடி
தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே
தம் சிறகுகளால் மூடுவார். ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலோ
என்னை தப்புவித்து முற்றும் ரட்சிப்பாரே.
என் ஆத்தும நேசரவர். என்னை
தப்புவித்து முற்றும் ரட்சிப்பாரே. என் ஆத்தும
நேசரவர். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே
தம் சிறகுகளால் மூடுவார்.
உமக்கு நன்றி ஆண்டவரே. Thank you Jesus.
இருக்கிற இடங்கள் எல்லாம் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில கூட கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் இந்த அதிகாலை பொழுதில் வந்திருக்கிற நாம கொஞ்சம் அவரை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். அவருடைய நாமத்தை, அவருடைய செயல்களை எல்லாம் சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம். அவர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர். இந்த வேளையில் கூட எல்லாரும் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை, துதியை, நன்றி பலிகளை அப்படியே நம்ம ஏசப்பாவுக்கு செலுத்த போகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிதாவே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தாவியானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். அனைத்தையும் உண்டாக்கினவரே, சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்,
அகிலத்தையும் ஆள்பவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம். மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம்,
நன்றி அப்பா. நல்லவர், வல்லவர், போதுமானவர் ஐயா. ஜெயம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்
எங்களுக்காக யாவையும் பார்த்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் துதிக்கப்படத்தக்க தேவன் ஐயா. நீர் புகழப்படத்தக்க தேவன் நீர் ஐயா. ஹல்லேலூயா. மகிமை, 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 மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை மாறாததா இருக்கிறபடியால் உமக்கு நாங்கள் துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் அப்பா.
அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர். தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை தெரிந்தெடுத்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வேளையில கூட ராஜா, இரவெல்லாம் காத்து, இரவெல்லாம் காத்து இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, புதிய நாளை காண செய்த உம்முடைய மகா பெரிய தயவிற்காக நன்றி.
விபத்திலிருந்து நீங்களாக்கி பாதுகாத்தீங்களே, நன்றி. பிரயாணத்திலெல்லாம் கூட இருந்தீங்களே, நன்றி. வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீங்களே, நன்றி. ஒன்றுமில்லாத வேளையிலெல்லாம் எங்க கூட இருந்து நடத்தினீங்களே, நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி. தாழ்மையில் கிடந்த எங்களை தயவாய் நினைத்தீரே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்குனீங்களே, நன்றி. சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் தந்தீரே, நன்றி அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. மகிமையானவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. புதிய அபிஷேகத்தை காலை பொழுதிலே ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். புதிய கிருபைகளை பிள்ளைகளுக்கு பொழிந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. பாவ சாபங்கள் தடையாயிருக்குமானால் எல்லாவற்றையும் மன்னித்து ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமையினால பிள்ளைகளை மூடிக்கொள்வீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்தட்டும் ஐயா. துணையாளரே, எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே, இந்த காலை பொழுதுல ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. ஒரு மகிமை பிள்ளைகள் இருக்கிற இடத்தை நிரப்பட்டும். ஒரு தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற இடத்தை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. இப்ப கூட வேத வசனத்தை வாசிக்க போறோம், அதை தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதங்களின் புஸ்தகம் 136ஆம் சங்கீதத்தை முழுவதும் வாசிடுவோம். சங்கீதம் 136.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பகலில் ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
எகிப்தியருடைய தலைச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். காலமே நீ எழுந்து இந்த வார்த்தையின்படியாய் அதிகாலையில் நேரப்பட வேலையில் தரித்து, ஆமாம், தன் குடும்பத்தை விசாரிக்கிற ஒரு ஸ்திரீயானவள், அது மாத்திரமல்ல எழும்புகிறவன், அதிகாலினை தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் அழகாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த வார்த்தையின்படியாய் இந்த காலமே எழுந்து தேவ சமூகத்தில் காத்திருப்பது மிகுந்த நல்லது, ரொம்ப நல்லது. மறுபடியுமாய் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் வாசிக்க கேட்ட சங்கீதம் 136. இது ஒரு நல்ல ஒரு சங்கீதம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிரயாணங்களை அழகாக தொகுத்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது இந்த சங்கீதம் யாரு பாடின சங்கீதம் அப்படின்னு எழுதப்படலை. ஆனால் நிச்சயமாக நான் நினைக்கிறேன் மோசே எழுதியிருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் வரிசையாக சொல்கிறத பார்க்குறோம். ஏன்னா எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவர் அமர் அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கடைசியில் வரும்போது ஓகை அளித்தவர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராஜாக்களையும் பேரையும் சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு சங்கீதம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வழி பயணத்தை அப்படியே அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் செய்த அற்புதங்களை சொல்லி சொல்லி துதியுங்கள், அவர் கிருபை நின்றும் உள்ளது அப்படின்னு வரிசையாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன வரிசையாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. முதல்ல அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிருஷ்டிகள் என்னெல்லாம் சிருஷ்டித்திருக்கிறார். பெரிய சுடர்களை உண்டாக்கினவர், தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவர், அப்படி சிருஷ்டியை சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது நிச்சயமாய் மோசே எழுதியிருப்பாரோ அப்படின்னு நினைக்க முடியுது. அது சரி, ஆயினும் கர்த்தர் நல்லவர். இந்த இடத்துல வரும்போது நம்ம சூப்பராக இஸ்ரவேல் ஜனங்களை மாத்திரம் மென்ஷன் பண்ணி சொல்லப்பட்டிருக்கிறபடினாலே நாம் விசேஷித்தவர்கள். காரணம், நாம் புதிய இஸ்ரவேலர்கள். சரியா? அதில் ஒரு மாற்றமும் கிடையாது. ரைட். இப்போ நம்ம இன்னைக்கு தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வசனம் கடைசியில் இருக்கிற வசனங்கள்.
அதில் 23வது வசனத்துல பாருங்க, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர். நம்முடைய தாழ்வில் நினைத்தவர். தாழ்வு அப்படின்னு நினைச்ச உடனே தாழ்மை வேற, தாழ்வு வேற. தாழ்மை என்பது மனுஷனுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உபயோகப்படி நடக்கிற மாதிரி தாழ்மையாய், தாழ்மை செஞ்சு நடக்கிற, அதான் தாழ்மை. தாழ்வு என்பது நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய குறைவு. குறைவு அப்படின்னா ஒரு ப்ரமோஷன் இல்லை, ஒரு ஆஃபீஸில் இருக்கிறோமா நம்ம அங்கே ஒரு கடைமட்டத்தில் இருக்கிறது போல, வீட்டில் ஒரு முன்னேற்றம் இல்லை, அப்படியே இருக்கிறோம். அது தாழ்வு. தாழ்மை தாழ்வு வேற வேற, ரைட்டா? அப்புறம் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். அவர் உயர்ந்தவராயிருந்தும் நம்மை பார்க்கிறார் இல்லையா? அவர் உயர்ந்தவர், சர்வ வல்லமையுள்ளவர். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும் பொழுது நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லுகிறார். ஏன்? நீங்க நிறைய ஜனக்கூட்டமாக இருக்கீங்க, நீங்க பெரிய ஆளு, அதனால உங்களை தெரிந்து கொண்டேன் அப்படி சொல்லலை. நீங்க ஜனத்திரட்சியில கொஞ்சமா இருந்தீங்க, தாழ்ந்து போய் தாழ்மையில இருந்தீங்க, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தாழ்வில் இருந்தவர்கள் அவர்களைத்தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஒரு தாவீதை பாருங்க, ஆடுகளை மேய்த்தவர், தாழ்மையில் அல்ல தாழ்வில் இருந்தவர், ஒதுக்கப்பட்டவர், தள்ளப்பட்டவர், நினைக்கப்படாதிருந்தவர். அவரையும் ஆண்டவர் நினைத்தார், உயர்த்தினார். அப்போ தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மளாம் சொல்ல போன நாமெல்லாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாக இருந்தாலும் கர்த்தர் நம்மையும் தெரிந்து கொண்டார் பாருங்க. அழகானது, ரொம்ப நல்லது. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் இன்னமும் ஆசீர்வதிப்பார். சரியா? அப்ப 23வது வசனம் அப்படி சொல்லுது. 24வது வசனத்துல பாருங்க, நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள். முதல்ல நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர், ரெண்டாவது சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுவித்தவர், நம்மை விடுதலை பண்ணினவர் துதியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. சத்துரு அப்படி என்ன அர்த்தம்? எத்தனையோ பிரச்சனைகள். சத்துருன்னு சொன்ன நம்ம சண்டைக்காரன் நினைச்சிடக்கூடாது, சண்டைக்காரன் நினைச்சிடக்கூடாது. நமக்கு விரோதமாய் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய எல்லாமே சத்துரு. சத்துரு பொருளாதாரமா கடன் அப்படிங்கிற ஒரு சத்துரு, வாழ்க்கை முறையா அதுல சுகவீனம் என்பது ஒரு சத்துரு, குடும்பத்துல முன்னேற்றமா கர்ப்பத்தின் கனி இல்லை அப்படிங்கிறது ஒரு சத்துரு. அப்போ இதையல் இவங்க கையில இருந்து நம்மை விடுதலை பண்ணினவர் அவர்தான். சரிதானா? நான் உன்னை முன்னேறவே விட மாட்டேன், நான் உன்னை தொடருவேன், பிடிப்பேன், பங்கிடுவேன் அப்படி சொன்னவங்க கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணி இருக்கிறார். அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சரியா? தாழ்வில் நம்மை நினைத்தவர், சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவர். இன்னும் அடுத்த வசனத்தை பாருங்க. மாம்ச தேகம் உள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர். மாம்ச தேகம் உள்ள யாவுக்கும், நமக்கும் அவர் ஆகாரம் கொடுக்கிறவர். இது யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு காலங்களில் நம்ம ஒருவேளை சாப்பாட்டுக்கு பட்ட பிரயாசங்கள் ரொம்ப உண்டு. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறத மாதிரி தெரியல எனக்கு. சாப்பாடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்குது. ஆமாம், எங்கள் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாலை ஓரத்தில் ரொம்ப பரிதவிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஜனங்களுக்காக அருமையாக ஒரு ட்ரக்கில் சாப்பாடு பொட்டலங்களை வந்து அழகாக சர்வ் பண்ணுறதை பார்க்குறோம். ஒரு பாட்டில் தண்ணியும் சர்வ் பண்ணுறதை பார்ப்போம். யாருக்குமே சாப்பாடு குறைவுபட்டு போகலை. மாம்ச தேகம் உள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர் அப்படின்னா நம்மையும் கர்த்தர் போஷித்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில பார்க்குறோம்ல, நம்ம 40 வருஷம் வனாந்தரத்துல பரலோகத்தின் மன்னாவை, வானத்தின் மன்னாவை ஜனங்களுக்கு கொடுத்தார். கேட்டார்கள், காடைகளை வரவழைத்தார். காடைகள் இறைச்சி பாருங்க. இவ்விதமாய் கர்த்தர் போஷித்தார். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல ஒருவேளை ஐயோ எனக்கு வாழ்க்கையில நிறைய நிலைமைகளை நான் தாழ்வில் இருக்கிறேன், என் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு அருமையானவர்களை ஒதுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படி சொல்லுவீங்கன்னா, நம்மளை நினைக்கிற ஒரு கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். நம்மை நினைக்கிற ஒரு கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அழகா சொல்லப்பட்ட நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. யார் அவர்? சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் ஒருபோதும் மறந்து போகிறவர் அல்ல. ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தார், நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். தாழ்வில் நம்மை நினைத்தவர். ஒருவேளை ஆகாதவர்கள் என்று தள்ளப்பட்டு கிடக்கலாம். அந்த நிலைமையில் இருக்கிறவங்கள ஒருத்தரும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. கர்த்தர் நம்மை நோக்கமாயிருக்கிறார். இன்னைக்கு இங்கே தைரியமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. நம்மையும் நினைக்கிறதற்கு ஒருவர் இருக்கிறார். கைவிடப்பட்டு போகல, அவர் போதும். சத்துருக்களின் கைகளில் இருந்து நம்மை விடுதலை பண்ணி இருக்கிறார். அவர் போதும். மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர் என்னையும் ஆகாரத்தால் திருப்தியாக்கி இருக்கிறார்.
எத்தனை சந்தோஷம்! இன்னைக்கு காலை நேரத்தில் அந்த ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கட்டும், அந்த ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கட்டும். நிறைய விஷயங்களை வேதத்தில் பார்க்க முடியும், நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். ஆமாம், நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா யாக்கோபு பக்தன் இப்படி சில வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறார். எப்படி? யாக்கோபின் நிருபத்தில், ஆமாம், நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வித்தியாசமான சூழ்நிலையும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தவர், நம்மை பாதுகாத்தவர். யாத்திராகமம் புஸ்தகத்திலே அதே போல சொல்லப்பட்டிருக்கிறது, பொல்லாத எகிப்தியரின் கையிலிருந்து விடுவித்தவர் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார் 91ஆம் சங்கீதத்தில், அவனிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியினால நான் அவனை விடுவிப்பேன். இன்னைக்கு அவர் மேலே வாஞ்சையாக இருக்கிறோமா? அவரை தேடுறோமா? அவருக்கு சொந்தமான பிள்ளைங்கிறது மறந்து போகாமல் இருக்கிறோமா? அவன் இடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியினால் நான் அவனை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 50ஆம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிற வார்த்தையை பாருங்க, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்போ ஆபத்து காலத்தில் ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும், அவரிடத்துல வாஞ்சையா இருக்கணும். இன்னும் சங்கீதம் 132:15 பார்த்தீங்கன்னா ஆண்டு சொல்றார், நான் உங்களை அப்பத்தினால திருப்தியாக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். வாழ்க்கையில எல்லாம் நினைச்சு பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நல்ல ஒரு வார்த்தைகள் சரிதானா? ஆமாம், தாழ்வில் நம்மை நினைத்தவர், சத்துருவின் கைகளிலிருந்து நம்மை விடுவித்தவர், மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர், நம்மையும் போஷிக்கிறவர். ஆம், அவர் பரலோகத்தின் தேவன், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை நம்மை விட்டு ஒரு நாள் விலகாதிருப்பதாக. வேற ஒண்ணுன்னா ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடுவோம், அவரிடத்துல வாஞ்சையா இருப்போம், அவர் நம்மை அவிதமாய் நேர்த்தியாய் நடத்துவாராக. அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு உங்க உங்க பணிகளுக்கு போங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையில கூட ராஜா ஆண்டவரே, ஜெப வேளையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். சிறியோர் முதல் பெரியோர் வரை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே இந்த நாளிலும் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என்னென்ன காரியங்கள் பிள்ளைகளுக்கு தேவையோ அத்தனையும் சந்தித்து வழி நடத்துவீராக. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த காலை பொழுதுல இந்த ஜெப வேளையில யார் யார் வியாதியோடு கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக.
எல்லா வியாதிகளும் மாறுவதாக. தேவனாலே கூடாதவைகள் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை அப்பா, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஆண்டவரே, சுகம் உண்டாகட்டும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சி கேட்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க அப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் சிக்கி இருக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து விடுதலை பெறட்டும் ஐயா. உமக்கு பிரியமான வாழ்வு வாழ உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்கப்பா. படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்கப்பா. தேர்வுக்காக இன்னும் நல்லா ஆயத்தப்பட உதவி செய்யுங்க. என் தேவன் செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். ஆண்டவரே, படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து ஆசீர்வதிங்க. வேலை பார்க்குற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியாக வேலை பார்க்க உதவி செய்யுங்க. டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருந்து எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை தேவனாகிய கர்த்தர் தந்து வழி நடத்துவீராக. கற்ப தடைகள் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும், குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினைகள் மாறட்டும். தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடப்பதாக. ஆண்டவரே அப்பா, கருத்தரித்திருக்கிற பிள்ளைகள் சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. பிள்ளைகள் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. விவசாயங்களை ஆசீர்வதிங்க. பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும், வியாபாரங்கள் பெருகட்டும், வருமானங்கள் பெருகட்டும், தொழில் முடக்கங்கள் மாறட்டும், நஷ்டங்கள் மாறட்டும் ஐயா. ஒரு விருத்தி உண்டாகட்டும். பிள்ளைகள் எடுக்கிற முயற்சிக்கு, படுகிற பிரயாசத்திற்கு தக்க பலன பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்துவீராக. என் தேவநீர் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி. என் தேவநீர் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வீடு கட்டுறாங்களோ, வீடு கட்டணும்னு சொல்லி நினைச்சிருக்கிறாங்களோ, அதையெல்லாம் கட்டி முடிக்க என் ஆண்டவர் உதவி செய்யுங்க. அதில் காணப்படுகிற தடைகள் மாறட்டும், அதில் காணப்படுகிற குழப்பங்கள் மாறட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. அனுமதி கிடைக்கட்டும். வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுவீராக, சுகமாய் குடியிருக்க பண்ணுவீராக. நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, என்னென்ன மாற்றங்களை பிள்ளைகள் எதிர்பார்க்கலாம் அத்தனை உண்டாகட்டும். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் தொடரட்டும் ஐயா.
இந்த நாளில், இந்த காலை பொழுதுல, எனக்கு இந்த பகல் பொழுதுல இவைகள் எல்லாம் நடக்க வேண்டும், இவ்வளவு தேவைகள் இருக்கிறது, சந்திக்கப்பட வேணும், இன்னென்ன காரியத்தை செய்ய இருக்கிறேன், எனக்கு அதில் ஒரு ஜெயத்தை தரணும், வெற்றியை தரணும், எல்லாம் சமாதானமாய் சந்தோஷமாய் முடியணும் என்று சொல்லி இந்த காலை பொழுதில் நம்முடைய சமூகத்தில் கேட்கிற பிள்ளைகளுடைய விருப்பங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் பூரணமாய் நடத்தி கொடுப்பீரா, குறைவின்றி நடத்தி கொடுங்க. நன்மை கிருபை தொடரட்டும். பிறந்தநாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. புதிய ஆண்டு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். போக்கில் வரத்திலும் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்,
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் ஆமென்.
ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, நாளை காலையில் நடக்கிறது ஜெப வேளையில் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்தி மீண்டும் நாளைக்கு Kalamea Nee Yealunthu கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.